ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான கிறிஸ்பியான முறுக்கு எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு வேர் உடச்ச கடலை, அதை பொட்டு கடலை சொல்லுவாங்கள்ல அது, அது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, அதுக்கப்புறமா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து. இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது முறுக்கு வந்து ஒரு சிலவங்க காரம் போட மாட்டாங்க, நம்ம வந்து காரம் போட்டு தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் அதுக்காக ரெண்டு பத் காஞ்ச மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக லைட்டாக தான் காரம் இருக்கணும், அதனால் வந்து நான் காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். முறுக்கு இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்கள் வறுத்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும். வாசனை வர அப் அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதை ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இதையும் வந்து நம்ம அரிசி கூடவே போட்டு ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து மிக் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சிட்டு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம முறுக்குக்கு அரைக்கிறோம் அப்படின்னு நம்ம மிஷின் மாவு மில்லில் சொன்னோன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி நைஸாக அரைச்சி கொடுப்பாங்க. அதை நீங்கள் வீட்டில் வந்து ஒன் டைம் வந்து ஜலிச்சிக்கலாம். இப்போ வந்து இது நான் ஒரு கிலோ பச்சரிசி அண்டு முந்நூற்றி ஐம்பது அளவுக்கு நான் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து நான் ஐம்பது கிராம் அளவுக்கு டால்டா ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே டேஸ்ட்டுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அது கூடவே கொஞ்சமாக எள், கருப்பு எள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் ப மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அங் எல்லா இடத்துலையும் ஈவனாக வந்து இந்த எள், உப்பு, இந்த டால்டா இது எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி வச்சு தான் நம்ம இந்த மாவை பிசைய போகிறோம். பச்சை தண்ணி வச்சு பிசையிறத விட ப சுடு தண்ணி வச்சு பிசைஞ்சோன்னா இன்னுமே முறுக்கு வந்து கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து அந்த டால்டா வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கணும். பிடிச்சி பார்க்கும்போது கொழுக்கட்டை மாதிரி நமக்கு இது பிடிக்க வந்துச்சுன்னா ஓகே. பாருங்கள், நான் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா அது பாருங்கள், இந்த மாதிரி பிடிக்கும் போது பிடிக்க வரணும். இப்போது இந்த ஸ்டேஜில் சுடு தண்ணி வச்சு நான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சுடு தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் சாஃப்டாக ஆகிற அளவுக்கு நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
நம்ம வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் நம்ம வந்து செய்வோம். ஆனால் வந்து மற்ற டைம்லேயுமே நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டால் நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக, நம்ம இதுவுமே ஆயிலில் தான் போட்டு செய்கிறோம், இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், நீட்டாக க்ளீனாக செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம செஞ்சு வச்சு சாப்பிடும்போது நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம இதை வந்து நம்ம கடையில் வாங்கி கொடுத்துருக்கோம், என்ன எண்ணெயில் போட்டு செய்வாங்க அந்த மாதிரி எதுவுமே யோசிக்காமல் நம்ம கொடுத்து விடலாம். ஸ்கூலுக்கோ சரி, ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கோ சரி. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து வந்து நல்லா ரெஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம முறுக்கு எப்படி சுடலான்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நான் இந்த மாவை மறுபடியும் எடுத்து பிசைஞ்சிட்டு இப்போ முறுக்கு நான் வந்து ஸ்டார் முறுக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிறேன். அதில் தான் இப்போ வந்து ஃபஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணுறேன். அண்டு முறுக்காச்சுமே புதுசாக நான் வாங்கி தான் ட்ரை பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி மாவு ஃபில் பண்ணிவிட்டு நான் வந்து கீழே வந்து டைரெக்டாக எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனா தட் கரண்டி வச்சு போட தெரியாது. அதனால் நான் ஒரு பிளேட்டில் வந்து லைட்டாக ஆயில் தடவி அதில் அதுக்கப்புறமா நான் வந்து இதை எண்ணெயில் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி போடும்போதே கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு முறுக்கு வந்துருச்சு. ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ நல்லா பொரியட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுச்சு, கண்டிப்பாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. பாருங்கள், இப்போது இந்த மாதிரி முறுக்கு வந்து திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நாமளும் வீட்டிலே வந்து முறுக்கு செஞ்சாச்சு. இனி வந்து முறுக்கெல்லாம் கடையில் தேடி வாங்காமல் நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்ன டிஷ் வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு நானும் சொல்கிறேன். Thank you. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா முறுக்கும் சுட்டு முடிச்சிட்டேன்.